ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவி பாரதியின் புதிய ஆத்திசூடி வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது நூற்றி ஏழாவது புதிய ஆத்திசூடி, வெடிப்புற பேசு. அப்படின்னா என்னன்னு கேட்டா, மனசுல பட்ட உண்மையை தைரியமா சொல்லணும். தைரியம் எப்ப வரும்? நேர்மையும் உண்மையும் இருந்தால் மட்டும்தான் தைரியம் நமக்கு வரும் இல்லையா? நீதியை நியாயப்படுத்த போராட வேண்டும். ஆனா அநீதியை நாம் தான் தட்டி கேட்க வேண்டும். உண்மையை உரக்க பேச வேண்டும். பொய்மையை புறந்தள்ள வேண்டும். மற்றவர்கள் உன்னை தாழ்வுபடுத்த நினைத்தால் அவர்கள் நாணும்படி முதலில் இனிமையாக பேச வேண்டும். அதற்கு இணங்க மறுத்தால் வெடிப்புற பேச வேண்டும் என்கிறார் பாரதியார். இதையே வள்ளுவரும் கேட்டார். பிணிக்கு தகையவாய் கேளாரும் வேட்பா மொழிவதான் சொல் என்று கூறுகிறார். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்றாரே பாரதியார். நீதி நூறு சொல்லுவாய் காசென்று நீட்டினால் வணங்குவாய் என்று காசுக்கு அடிமையாகும் சமூகத்தை சாடுகிறார் பாரதி. பாரதி புதுச்சேரியில குடியிருந்தது நமக்கெல்லாம் நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஒன்பதரை ஆண்டு காலம் அவர் புதுச்சேரியில வாழ்ந்தார். அவர் குடியிருந்த அந்த ஏரியாவில் தம்பல்லான்னு ஒருத்தன் குடியிருந்தான். அவன் ரொம்ப பயங்கரமானவன். அடிதடியெல்லாம் அவனுக்கு அத்துப்படி. அடியாட்களை வச்சுக்கிட்டு காசு கொடுத்தா போறோம், யாரையெல்லாம் அடிச்சு உதைக்க சொல்றாங்களோ அவங்களையெல்லாம் தூக்கி போட்டு பந்தாடி அடிச்சு நொறுக்கிடுவான். அவனை பத்தி கேள்விப்பட்ட பாரதியார் ஒரு நாள் அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவன் வீட்டுக்கு தைரியமா போறாரு. எல்லாரும் சொல்றாங்க, அவரை தடுக்கிறாங்க, அவன் ரொம்ப பொல்லாதவன், ஒரு அடி அவன் அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க, நீங்க ஆளே ஒல்லியா உடஞ்சு கொள்ற மாதிரி இருக்கீங்க என்ன அப்படின்னு எல்லாரும் பாரதியாரை சொன்னாலும் அவர் கேட்கல. கூடவே அவரோட சிஷ்யன் கனகலிங்கத்தையும் கூட்டிக்கிட்டு போறாரு. அங்க போய் வெயிட் பண்றாரு. ரொம்ப நேரம் ஆகியும் தம்பலா வரல. சரி, தம்பலா வர வரைக்கும் நான் இங்கேயே உட்கார்றேன் அப்படின்னு என்ன பண்றார் பாரதியார், அவன் வீட்டு வாசல்லையே திண்ணையில உட்கார்றார். ரொம்ப நேரம் கழிச்சு தம்பலா வரான். பார்த்தாலே பயங்கரமான தோற்றம், ஆஜானு பாகுவா, கையில ஆயுதத்தோட வேற வரான். ஆனா பாரதியார் அவனை பார்த்து பயப்படவே இல்லை. நான் யார் தெரியுறதா அப்படின்னு பாரதியார் அவனை பார்த்து கேட்கிறார். தம்பலாக்கு ஆச்சரியம், ஒரு பெரியவர் நம்மளை பார்த்து இவ்வளோ தைரியமா பேசுறாரேன்னு. அவனுக்கு பாரதியாரை பத்தி தெரியும். அவன் சொல்றான், அவன் வந்து சாந்தமாக தான் சொல்றான், தெரியும் நீங்க சுதேசிங்க அப்படின்னு அவன் சொல்றான். அப்படின்னா நீ என்ன பரதேசியா அப்படின்னு பளிச்சுன்னு அவனை வந்து கேட்குறாரு. ஏன்னா தம்பலாவை பத்தி அவருக்கு பயமே கிடையாது. தம்பலாக்கு ஒரே ஆச்சரியம், நம்மளை பார்த்து ஒருத்தர் இவ்வளவு தைரியமா பேசுறாருன்னு அவன் வாயடிச்சு போய் நிற்கிறான். அவனால பதிலே பேச முடியல. ஒருத்தர் வெடிப்புடன் பேசணுமானா மனதுல நேர்மை இருக்கிறவங்களால மட்டும்தான் வெடிப்புற பேச முடியும்.
அந்த தம்பலாவை பத்தின பயமே இவருக்கு இல்லை. ஏன்னா இவர் எந்த தப்பு பண்ணினார் அவனால தண்டிக்கப்படுறதுக்கு. நாம தப்பு பண்ணினா மட்டும்தான் நமக்கு மனதில் பயம் வரும். அந்த பயம் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் நம்மால் வெடிப்புற பேச முடியும். அதனால நாமளும் நேர்மையாக இருந்து நம்மை சுற்றி நடக்கும் அநீதியை தட்டி கேட்க வேண்டும். இதைத்தான் பாரதியார் வெடிப்புற பேசு என்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகாகவியின் புதிய ஆத்திசூடியில் நூத்தி எட்டாவது புதிய ஆத்திசூடி, வேதம் புதுமை செய். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.